அடர்ந்த முள்செடி காட்டுக்குள் நடந்து சென்று குளத்தை ஆய்வு செய்த மேயர் ஜெகன். தூத்துக்குடி மாநகராட்சி பகுதியில் கடந்த இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட கடும் பாதிப்பை கருத்தில் கொண்டு தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் உள்ளாட்சித்துறை அமைச்சர் கே என் நேரு ஆலோசனையின்படி தூத்துக்குடியில் நாடாளுமன்ற உறுப்பினர் கனிமொழி மேற்பார்வையில் இந்த ஆண்டு மழை வெள்ளத்தில் தூத்துக்குடி மாநகர் மக்கள் எந்த பாதிப்பும் அடையக்கூடாது என்ற எண்ணத்தில் தமிழக முதலமைச்சர் அறிவித்த டூ பாயிண்ட் ஓ அதனை தூத்துக்குடி மாநகராட்சி மேயர் ஜெகன் இருபது மணி நேரம் உழைப்பு என்று எடுத்துக்கொண்டு அதற்கு தகுந்தாற்போல் பணிகளை செய்து வருகிறார். திங்கட்கிழமை தூத்துக்குடி மாநகர் பகுதியில் மாநகராட்சி சார்பில் உள்ள குளங்கள் முழுவதையும் பார்வையிட முடிவு செய்தார். அதன் அடிப்படையில் மாநகராட்சி கட்டுப்பாட்டில் மீளவிட்டான் பகுதியில் உள்ள சிவக்குளத்தை ஆய்வு செய்ய முடிவு மேற்கொண்டு பார்வையிடச் சென்றார். நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் பரப்பளவில் முழுவதும் முள் செடிகள், நடந்து செல்ல பாதை இல்லை. முள் செடிக்குள் நடந்து சென்று ஒன்பது ஜேசிபி இயந்திரங்கள், மூன்று பொக்லைன்கள், இரண்டு ஹிட்டாச்சி வாகனங்கள் மூலம் நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கரில் உள்ள முள் செடிகள் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த பணிகள் எல்லாம் மூன்று தினங்களுக்குள் முடிந்துவிடும். காற்றாற்று வெள்ளத்தில் வரும் மழைநீர் இந்த சிவக்குளத்துக்கு வரும் வகையில் பாதைகள் உருவாக்கப்பட்டு கரைகள் உயர்த்தப்பட்டு பலப்படுத்தப்பட்டுள்ளது. அதே போல மாடன் குளம், சங்கரபேரி குளம், கோக்கூர் குளம், புலிப்பாஞ்சன் குளம் ஆகிய குளங்கள் எல்லாம் தூர்வாரப்பட்டு மாநகருக்குள் மழைநீர் வராத வகையில் சரி செய்யப்பட்டு வருகிறது. இதில் வேடிக்கை என்னவென்றால் நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் கொண்ட சிவக்குளம் அருகில் வாகனத்தை விட்டு இறங்கி முழுவதும் சுற்றி பார்த்து அங்கு உள்ள அனைத்து முள் செடிகளும் முழுமையாக அப்புறப்படுத்த வேண்டும் என்று அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார் மேயர் ஜெகன். இந்த முள் செடிகள் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட்ட பின்பு மாநகருக்குள் காற்றாற்று வெள்ள நீர் ஊருக்குள் வராத வகையில் பணிகள் நடைபெற்று வருகிறது. இந்த குளம் நிரம்பினால் பக்கில் ஓடை வழியாக கடலுக்கு செல்லும் வகையில் பாதைகள் அமைக்கப்பட்டுள்ளது. மாநகர் மக்கள் எந்த வெள்ளம் வந்தாலும் பாதிக்க கூடாது என்ற எண்ணத்தில் காலை பொழுதில் நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் கொண்ட முள் செடிக்குள் பல மணி நேரம் நடந்து சென்று பணிகளை பார்வையிட்டு அதிகாரிகளுக்கு பணிகள் மேற்கொள்ள உத்தரவிட்டார். இதனால் மீளவிட்டான் பகுதியில் இருந்த பொதுமக்கள் மாநகராட்சி மேயர் ஜெகனின் செயலை பார்த்து நேரில் பாராட்டினர். இதோடு முடிக்கவில்லை, மாநகராட்சி மேயர் ஜெகன் கதிர்வேல் நகர் வழியாக மீளவிட்டான் ரயில்வே தண்டவாளம் குகை வழியாக மடத்தூருக்கு செல்லும் பாதையை நேரில் சென்று பார்வையிட்டார். நாற்பது அடி கொண்ட அந்த சாலை தற்போது பதினான்கு அடி சாலையாக உடனடியாக அமைக்கப்படுகிறது. ரோட்டின் இருபுறமும் உள்ள முள் செடிகளை உடனடியாக அப்புறப்படுத்த மாநகராட்சி மேயர் ஜெகன் அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். ஒரு சில தினங்களில் மாநகர மக்கள் சிப்காட் பைபாஸ் சாலைக்கு செல்ல வேண்டுமென்றால் கதிர்வேல் நகர் வழியாக மீளவிட்டான் மடத்தூர் வழியாக சிப்காட் பைபாஸ் சாலைக்கு வரும் வகையில் சாலைகள் அமைக்கப்பட்டுள்ளது. இது பொதுமக்களுக்கு பெரிதும் பயனுள்ளதாக இருக்கும். நகர் பகுதியில் வாகனங்களின் போக்குவரத்து நெரிசல் முற்றிலும் குறையும் என்று தெரிய வருகிறது. இது பற்றி மாநகராட்சி மேயர் ஜெகன் கூறுகையில், தமிழக முதலமைச்சர் உத்தரவின் பேரில் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு ஏற்பட்ட கடும் வெள்ளத்தை ஒரு பாடமாக எடுத்துக்கொண்டு வரும் காலத்தில் எவ்வளவு பெரிய காற்றாற்று வெள்ளம் வந்தாலும் மாநகர் மக்கள் பாதிக்காத வகையில் இந்த நூற்று இருபத்தி ஐந்து ஏக்கர் கொண்ட சிவக்குளம் முள் செடிகள் முழுவதும் அப்புறப்படுத்தப்பட்டு காற்றாற்று வெள்ள நீரை தேக்கி வைக்கும் வகையில் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது என்று மாநகராட்சி மேயர் கூறினார். முள் செடிக்குள் மேயர் ஜெகன் நடந்து சென்றது உடன் சென்ற அதிகாரிகளே அதிர்ச்சி அடைந்தனர். இந்த நிகழ்ச்சியில் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா, மாநகர துணை செயலாளர் மாமன்ற உறுப்பினர் கீதா முருகேசன், மாநகராட்சி சுகாதார குழு தலைவர் சுரேஷ்குமார் மற்றும் மாநகராட்சி அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
மாநகராட்சி மழைக்கு உள்ள வேலை நிறைய வேலை நடைபெற்றிருக்கிறது. முதலமைச்சர் உத்தரவு கணங்க ஒரு ஒரு வருடம் அதை தண்ணி கட்டின இடத்துல இதெல்லாம் பார்த்து வர்ற வருஷம் கட்டக்கூடாது வேலை நடந்துகிட்ருக்கு. குறிப்பாக சீனாவனா குளம், ஏன்னா இப்போ உள்ளவங்க எஸ்வி குளம்னு சொல்கிறாங்க. இது நூற்றி இருபத்தஞ்சி ஏக்கரு. இதில் உள்ள முள்ளெல்லாம் கிளியர் பண்ணி உள்ளே போகிற இன்லெட்டும் வேலை நடக்குது. குறிப்பாக சீனாவனம் குளம் இருக்குது, பக்கத்தில் முள்ளி குளம் இருக்குது, மாடங்குளம் இருக்குது, சங்கரபுரி குளம் இருக்குது. இது நாலும் இந்த பகுதியில் உள்ளது. அதாவது இங்கே காட்டா தண்ணி வர்றதை நிறச்சி வச்சு அதுக்கப்புறம் மாடங்குளம் நிறைஞ்சோன்னா நம்ம ட்ரெயின் வழியாக ஓட வழியாக கடலுக்கு போவோம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா மச்சரா நகரில் ஒரு குளம் இருக்குது, அதாவது புலிப்பாஞ்சான் குளம். அந்த குளமும் தூர்வாரி ரெடி ஆகிட்டு, அம்பேத்கர் நகரில் வந்து நம்ம ஸ்டெம்பார் பக்கத்தில் ஒரு குளம் ரெடி ஆகிருக்கு. அதுக்கப்புறம் நேரம் பார்த்திங்கன்னா இங்கிட்டு மேற்கு மண்டலம் தண்டவாளத்து தாண்டா இதோட கோக்கூர் குளம், அந்த குளமும் ரெடியாக இருக்குது. ஏற்கனவே முல்லைக்காடு குளம் ரெடியாக கிளியர் பண்ணி வச்சுருக்கு. தண்ணி நிறைஞ்சோன்னே சர்ப்ளஸ் ஆகி போகிறது. இதெல்லாம் வந்து இன்றைக்கி குளத்தெல்லாம் ஆய்வு பண்ணோன்னே எல்லாம் ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் ஏற்கனவே உங்கள்கிட்ட சொன்ன மாதிரி மழை பெஞ்சால் என்னென்ன பெய்யுதோ அது கடலுக்கு போகிற பதினாலு வழித்தடமும் ரெடியாக இருக்குங்கிறத தெரிவித்துக் கொள்கிறேன்.
இந்த குளம் வேலை பணி என்றைக்கு முடியும்னு எப்போ?
இந்த ரெண்டு நாளில் முடிஞ்சிடுங்க. ரெண்டு நாள் கழித்து பார்த்தீங்கன்னா துப்புரவு கிளியராக இருக்கும்.